வாரணையா, இந்த தூக்கு தண்டனைய ஆயுள் தண்டனையா மாத்துறதுக்கு கருணை மனு கொடுப்பாங்களாமே, அதே மாதிரி இந்த ஆயுள் தண்டனைய தூக்கு தண்டனையா மாத்துறதுக்கு எங்கெங்க மனு கொடுக்கணும்?
போடா பைத்தியக்காரா.
அவங்களை தூக்கிட்டு போங்க.
தப்பிக்க முயற்சி பண்ணவங்க யாருக்கும் தெரியாம ஜெயிலுக்குள்ளேயே வெடிகுண்டு தயார் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தேவையான வெடிமருந்த இங்க இருக்கிற கைதிகிட்டயே சேகரிச்சிருக்காங்க. மிஸ்டர் விஜய், நாலு கைதிங்க தங்களுடைய புத்திசாலித்தனத்தால நம்முடைய டிபார்ட்மெண்ட்டையே முட்டாளாக்கிட்டாங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே வெக்கமா இருக்கு.
சார், நான் டியூட்டில இருந்த நேரத்துல ஒரு கைதி தப்பி போனதுக்காக நான் ரொம்ப வெக்கப்படுறேன். Within twenty four hours he will be in the jail. ஆமா சார், இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல அவன் ஜெயில இருப்பான்.
வெக்கம் வேண்டி கிடக்கு. வாங்க. ஏய், மறந்துடாத, இதே இடத்துக்கு வந்துரு.
சரி, பார்க்கலாம்.
நாளைக்கு வந்துடுறேன்னு மறந்துடாத.
Hello, Ramaratnam speaking.
நான் ராஜு பேசுறேன்.
ராஜ்?
ஆமா, நான் ராஜு தான் பேசுறேன்.
என்னடா ஜெயில எல்லாம் போன் வச்சுட்டாங்களான்னு பாக்குறியா? ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துதான் பேசுறேன். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல உன் சாவை நீ சந்திச்சே ஆகணும், தயாரா இரு.
அம்மா, நான் ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். என்ன போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. கடைசியா கடைசியா உன்னை ஒரு தரம் பார்த்துட்டு போலாம் தான் வந்தம்மா. அம்மா, நாளைக்கு நான் ஒரு கொலை செய்ய போறேன். உன் மருமகளை கற்பழிச்சு கொலை செஞ்ச உன் மகனை ஜெயிலுக்கு அனுப்புன அந்த டபிள்யூ ராமரத்னத்தை கொலை செய்ய போறேன். ஏன்னா அவனை கொன்னதுக்கு அப்புறம் நானே ஜெயிலுக்கு போயிடுவேன். அப்ப என் ஆயுள் தண்டனை மரண தண்டனை ப்ரமோட் ஆயிருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் உன் மகன் செத்துட்டான், அவன் டெட் பாடி எடுத்துட்டு போங்கன்னு ஆர்டர் வரும். அப்படி எடுத்துட்டு வந்தீங்கன்னா அம்மா, என்ன என் ஜானகி பக்கத்திலே புதைச்சிடுமா. நான் வரேம்மா.
ராஜா, நீ ஜெயில இருந்தாலும் உயிரோட இருக்கிறேங்கிற நம்பிக்கையில என்னால எண்ணிட்டு இருக்க. இப்போ நீயே உன் கழுத்துல தூக்கு கயித்த மாட்டிக்கிட்டு உன் சாவுக்கு நாள் குறிச்சிட்டேப்பா.
அம்மா, எப்ப இந்த இபிகோ முன்னூத்தி ரெண்டு நானூத்தி பன்னெண்டு என் கையில வழங்க மாட்டுச்சோ அன்னைக்கே உன் மகன் செத்துட்டாமா. இப்ப இங்க வந்திருக்கிறது ஜானகியோட உக்கிரம். அவ சாகும் போது என் நெஞ்சு பத்தி எரிஞ்சிருக்குமே, அந்த நெருப்பு. என்ன மன்னிச்சிடுமா, அந்த நெருப்பை உன்னால கூட அணைக்கவே முடியாது. எப்ப நான் அவனுக்கு கொல்லி வைக்கிறேனோ அப்பதான் இந்த கொல்லி அடங்கும். நான் வரேன்.
ராஜா,
எப்ப நான் அவனுக்கு கொல்லி வைக்கிறேனோ அப்பதான் இந்த கொல்லி அடங்கும். எப்ப நான் அவனுக்கு கொல்லி வைக்கிறேனோ அப்பதான் இந்த கொல்லி அடங்கும். எப்ப நான் அவனுக்கு கொல்லி வைக்கிறேனோ அப்பதான் இந்த கொல்லி அடங்கும்.
எத்தனை போலீஸ், எத்தனை பந்தோபஸ்து, அத்தனையும் மீறி ஒருத்தன் ஜெயில இருந்து தப்பிச்சு இவ்வளவு செல்வாக்கு இவ்வளவு வசதி படைச்சு எனக்கு போன் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்களை கொல்ல போறேன்னு சவால் விட்டுருக்கான்னா, அவன் வீரன்டா, வீரன்.
என்ன சார் அவனை போய் வீரங்கிறன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. எதிரி எவ்வளவுதான் பலமானவனா இருந்தாலும் முட்டாளா இருந்தா அவனை நாம ஈஸியா ஜெயிச்சிடலாம். ஆனா எதிரி எவ்வளவுதான் பலகீனமானவனா இருந்தாலும் புத்திசாலியா இருந்தா
என்ன சார் அவனை போய் புத்திசாலின்னு சொல்லிட்டு?
என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே சிங்கு. பூனை எப்பவுமே எலிய ஓட விட்டு தான் பிடிக்கும். என்ன பொறுத்த வரைக்கும் அவன் எப்பவுமே எலிதான். அவன் எனக்கு கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை உங்க மூணு பேருக்கு நான் கொடுக்கறேன். நாளைக்கு என் பர்த்டே பார்ட்டியில அந்த கேக்க வெட்டுறதுக்கு முன்னாடி நீங்க அவனை வெட்டணும். வெட்டலன்னா
உங்க கேரக்டரே நாங்க புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம்.
சிங்கடா.